அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ நஷ்ஹது அன்ன சய்யிதனா முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபீ மஹ்கமி தன்ஸீல் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபிய்யி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, திரளாக வருகை தந்திருக்கின்ற ஆலிமாக்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ஒரு சபையிலே அல்லாஹ் நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்து வைத்ததை போன்று மறுமை நாள் ஆகிரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அமரக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் நம் குடும்பத்தாருக்கும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் காலம் சென்ற நம்முடைய முன்னோர்களுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முழுமையாக தந்தருள் புரிவானாக. கணியத்திற்குரிய ஆலிம்களே, ஆலிமாக்களே, தமிழகத்தில் பல்வேறு மதரசாக்களுக்கு பட்டமளிப்பு விழாக்களுக்காக ஆண்டு விழாக்களுக்காக நான் சென்றிருக்கின்றேன். ஆனால் தர்பியத்துல் ஆலிமா, ஆலிமாக்களுக்கு தர்பியா என்ற தலைப்பின் கீழ் இன்றைக்குத்தான் முதல் முதலாக நான் பேசுகின்றேன்.
அதற்கு காரணமாக திகழ்ந்த அல்லாஹ்விற்கும் தாருர் ரஹ்மாவுடைய நிர்வாக பெருமக்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள், குறிப்பாக என்னுடைய வகுப்பு தோழர் மௌலவி தீன் முகமது பாக்கவி அவர்களுக்கும் ஆரம்பமாக நன்றியை நான் தெரிவித்துக் கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். எனக்கு முன்னால் பேசிய ஆலிம்கள் எல்லாம், குறிப்பாக நூருதீன் ஆலிம் அவர்கள் ஆலிமாக்களுடைய சிறப்புகளை தெளிவான முறையிலே நமக்கு முன்னால் எடுத்து வைத்தார்கள். தர்பியா அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள் அப்படின்னா, முறையாக பராமரித்தல் என்பதுதான் உடைய நேரடி பொருள். குழந்தையாக இருந்தாலும் சரிதான், அல்லது சிறுவர்களாக இருந்தாலும் சரிதான், ஆலிம்களோ மருத்துவர்களோ அல்லது மற்ற மற்ற துறையில் ஈடுபடக்கூடியவர்களோ எல்லோருக்கும் தர்பியா அவசியம். சில மருத்துவமனைகளுக்கு நம்ம போனோம் அப்படின்னா மருத்துவர் என்ன சொல்வார் தெரியுமா? இந்த வயசுலயே உங்களுக்கு இந்த நோய் வந்துருச்சா அப்படிம்ப. நோயாளி என்ன செய்வாரு? அடுத்த மாசம் போய் சேர வேண்டியவர் இந்த மாசமே சேர்ந்துருவார். அப்ப அவங்களுக்கு தர்பியா இல்லைன்னு அர்த்தம். அதை போன்று யாருக்கு தர்பியா இருக்கிறதோ இல்லையோ, மருத்துவர்களும் வழக்கறிஞர்களும் பெரிய பெரிய இன்ஜினியர்களும் உருவாகக்கூடிய பள்ளிக்கூடங்கள்ல, குறிப்பாக மதரசாக்கள்ல பயிலக்கூடிய அந்த மாணவ மாணவிகளுக்கு தர்பியாவை நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, முறையாக அவர்களை வளர்த்தெடுக்க வேண்டும். அப்ப அந்த தர்பியா யாருக்கு அவசியம் அப்படின்னா, ஆசிரியர்களாக இருக்கக்கூடிய ஆலிம்களுக்கும் ஆலிமாக்களுக்கும் கட்டாயம் தேவை. தர்பியா இல்லாத காரணத்தினாலதான் இன்னைக்கு தமிழகத்துல பல பல மதரசாக்கள் இழுத்து மூடப்பட்டு ஆடு மாடுகளை அடைத்து வைக்கக்கூடிய பவுண்டிகளாக அவைகள் மாறி இருக்கின்றன. நீங்க தமிழகத்துல வந்து இப்போ உள்ள கணக்கெடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஐயாயிரத்திற்கு மேற்பட்ட பெண்கள் மதரசாக்கள் இருக்கிறது. சின்ன சின்ன மதரசாக்கள்லாம் இழுத்து மூடப்பட்டாச்சு. பெண்கள் மதரசா தான் இன்னைக்கு அதிகமாக உருவாகி வருகிறது. அந்த பெண்கள் மதரசாக்களில் கூட சில மதரசாக்கள்ல அங்கு ஆசிரியர்களாக இருக்கக்கூடிய ஆலிமாக்கள் சரியான தர்பியா இல்லாத காரணத்தினால வருஷ ஆரம்பத்துல ஒன்னாம் சும்ரால இருபது பேருனா அந்த இருபது பேர் ரெண்டாம் சும்ராவுக்கு வர்றதில்லை, பத்தா குறைஞ்சிருது. மூன்றாம் சும்ரால நான்காக குறைந்து விடுகிறது. அதற்கு என்ன காரணம்? சரியான முறையில் மாணவிகளை உருவாக்க அவர்களுக்கு தெரியவில்லை. தர்பியா இல்லாத காரணத்தினால் மாணவிகளின் எண்ணிக்கை சராசரியாக குறைந்து கொண்டே வருகிறது என்பதை இன்றைக்கு நாம் நிதர்சனமாக பார்த்து வருகின்றோம். அருமையான ஆலிமாக்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பொதுவாக மனித சமுதாயத்தை கண்ணியமானவர்களாகவே படைத்திருக்கின்றார். அவர்கள் முஸ்லிம்களாக இருக்கட்டும், இந்துக்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், யூதர்களாக இருக்கட்டும், நாத்திகர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் கூட எல்லோருமே கண்ணியமானவர்கள் மனிதன் என்ற அடிப்படையில. இது நானாக சொல்லல, திருக்குர்ஆனுடைய பதினேழாவது அத்தியாயம் சூரத்துல் இஸ்ரா அது எழுபதாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான், வலகது கர்ரம்னா பனி ஆதம், மனிதனை நாம் கண்ணியமான ஒரு படைப்பாக படைத்திருக்கின்றோம். மனிதன் என்றுதான் அல்லாஹ் சொல்லுகின்றார், முஸ்லீம் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. மற்றொரு ஆயத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம், மனிதனை அழகிய தோற்றத்தில் நாம் படைத்தோம். முஸ்லிமாக இருக்கட்டும், இந்துவாக இருக்கட்டும், எந்த சமூகத்தை நாத்திகனோ ஆத்திகனோ யாராக இருந்தாலும் கூட எல்லோரையும் அழகிய தோற்றத்தில் நாம் படைத்திருக்கின்றோம். இன்னொரு வசனத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். சூரத்து ரஹ்மான், ஹலக்கல் இன்சான அல்லமகுல் பயான், மனிதனை நாம் படைத்தோம், எல்லோருக்கும் பயானை நாம் கொடுத்தோம். பயான் என்ன அர்த்தம் தெரியுமா? இதுகாறு மாஃபில் லமாயிர். பயான் என்ற வார்த்தைக்கு அரபில் என்ன விளக்கம் கொடுப்பாங்கன்னா, இதுகாரு மாஃபில் லமாயிர். லமாயிர் அப்படின்னா லமீருடைய பன்மை. லமீர் அப்படின்றா விட நாம அந்த ஹோகுமாகும் அதுக்கு பேரக்கூடாது. இந்த லமீருக்கு உள்ளம் என்பது பொருள். உள்ளங்களில் எது மறைந்திருக்கிறதோ அதை அதை வெளியே கொண்டு வருவதற்கு பெயர்தான் பயான் என்று சொல்லப்படும். பயான் சொல்லனா என்ன அர்த்தம்? நாம எதை குர்ஆன் ஹதீஸ்ல பார்த்தோமோ, சஹாபாக்களுடைய சரிதையில நம்ம பார்த்தோமோ, அதை நாம என்ன செய்யறது அப்படின்னா வெளிப்படுத்துவதற்கு பெயர் தான் பயான் என்று சொல்லப்படும். பயான் நம்ம மட்டுமா பண்றோம்? நம்மளோட அரசியல் கட்சி தலைவர்கள், அரசியல்வாதிகள் ஒண்ணு வேணாம், மேற்று உள்ள போயிட்டா போதும். சில பேருக்கு பல பாசையில பேசிக்கிட்டு இருப்பான். நேற்று மட்டும் உள்ள போன ஒரு குவார்டர் போயிட்டா போதும், அவனுக்கு தெரியாத பாஷையில கூட என்ன செய்வான்னா அவன் பேச ஆரம்பிப்பான். அப்ப அல்லாஹ் சொல்லுகின்றான், மனிதனை படைத்தோம், மனிதர்கள் எல்லோருக்கும் பயானை நாம் கற்றுக் கொடுத்தோம். படித்ததை வெளிப்படுத்துகின்ற ஆற்றல். ஆடு வந்து படித்ததை சொல்லுமா? ஒரு இடத்திற்கு ஆடு செல்கிறது, ரெண்டு பேரும் அங்க விபச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை பார்த்து விட்டு நம்ம வந்து சொல்லுவானா? அதுக்கு சொல்ல தெரியாது. ஏன்னா அதற்கு அல்லாஹ்க்கு பயானை கற்றுக் கொடுக்கவில்லை. இப்படியாக அல்லாஹ் சொல்லுகின்றான். இந்த ஆயத்துக்களை எல்லாம் நாம் சிந்தித்து பார்த்தால் மனிதன் வந்து கண்ணியமானவன். உலகத்துல ஹஜ்ரத் அவர்கள் நூருதீன் ஹஜ்ரத் அவர்கள் சொன்னதை போன்று கல்வி இருந்தால், பயான் இருந்தால் உலகத்துல மட்டும்தான் அவனுக்கு மரியாதை. ஆனா மறுமையில நம்மளுக்கு மரியாதை கிடைக்கணும் அப்படின்னா அந்த பயானோடு சேர்த்து கல்வியோடு சேர்த்து மற்றொன்றும் அவசியம், அதுதான் இறை நம்பிக்கை. அல்லாஹ் திருமறையில சூரத்துல் முஜாதலா அப்படிங்கிற அத்தியாயத்துல ஐம்பத்தி எட்டாவது அத்தியாயம் பதினோராவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான், யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத். ஈமான் கொண்டு யார் கல்வி ஞானங்களையும் கொடுக்கப்பட்டாரோ, ஈமான் மட்டும் இருந்தால் போதாது, கல்வியும் அவர் கற்றிருக்க வேண்டும். இந்த ரெண்டும் இருந்தால் அவர்களுக்கு அல்லாஹ் பல அந்தஸ்துகளை அல்லாஹ் உயர்த்துவான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றார். திருக்குர்ஆனுடைய இரண்டாவது அத்தியாயம் சூரத்துல் பகரா, அது இருநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது வசனத்தில அல்லாஹ் சொல்லுகின்றான், யூத்தில் ஹிக்மத்த மையஷா, ஹிக்மத்தை அவன் நாடியவர்களுக்கு மட்டும்தான் கொடுப்பான். ஹிக்மத்னா என்ன அர்த்தம்? ஆலிமாக்கள் யாராவது சொல்ல தெரியுமா? ஹிக்மத்னா ஞானம். எந்த ஒரு கலிமாவை நாம் எடுத்துக்கொண்டாலும் அதுக்கு பொருளும் இருக்கும், விளக்கமும் இருக்கும். இப்ப இன்சான் அப்படின்னா என்னது? மனிதன். இது வந்து பொருள். அதுக்கு விளக்கம் என்ன? ஹைவானும் நாத்திக்குள், பகுத்தறிவுள்ள உயிர் உயிரினம். அப்ப ஒவ்வொரு எந்த கலிமாவை நாம் எடுத்துக்கொண்டாலும் அது பெயர் சொல். அந்த பெயர் சொல்லில வந்து மானாவும் இருக்கும், அதுக்கு தாரீஃபும் இருக்கும். மானா என்பது பொருள், தாரீஃப் என்றால் விளக்கம். இப்ப ஹிக்மத்துக்கு ஆலிமாக்கள் சொன்ன மாதிரி ஞானம். ஆனா ஹிக்மத் என்பதற்கு என்ன விளக்கம் தெரியுமா? தப்சீர்களை நம்ம திறந்து பார்க்கிறோம். மூன்று அம்சங்களை கொண்டதுதான் ஹிக்மத். மூன்று அம்சங்கள். அந்த மூன்றுல ஒண்ணு இருந்தாலும் அதுக்கு பேர் ஹிக்மத் அல்ல, ரெண்டு இருந்தாலும் ஹிக்மத் அல்ல, மூன்றும் இருந்தால்தான் அதற்கு பேர் ஹிக்மத். என்ன விளக்கம் கொடுக்கிறாங்க தெரியுமா? ஒன்னு அல் இல்மு நாஃபிஉ, பயனுள்ள கல்வி. ரெண்டாவது அல் ஹில்மு, சகிப்புத்தன்மை. மூன்றாவது அல் அனாத்து, நிதானம். இந்த மூன்றும் யாருக்கு ஒன்றுபட்டு இருக்கிறதோ அவருக்கு பேர் தான் ஹக்கீம். அவற்றை உள்ளதான் ஹிக்மத், அதாவது கல்வி, பயனுள்ள கல்வி. அல் இல்மு நாஃபிஉ. இரண்டாவது அல் ஹில்மு, சகிப்புத்தன்மை. மூன்றாவது அனாத்து. அனாத்துனா நிதானம். நம்ம ஆலிமாவாக இருக்கின்றோம், ஆலிம்களாக இருக்கின்றோம், சொல்லிக்கிற வேண்டியதான் பயனுள்ள கல்வி இருக்க வேண்டும். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு வகையா அல்லாஹ்ட்ட துஆ செஞ்சாங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ, பயனுள்ள கல்வி எனக்கு தா. அது குர்ஆனுடைய கல்வியா இருக்கட்டும், ஹதீஸுடைய கல்வியா இருக்கட்டும், உலக ஞானமாக இருக்கட்டும், பயனுள்ளதாக இருக்க வேண்டும். அதே நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடினார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபஉ, பயனில்லாத கல்வியை விட்டும் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். அப்ப பயனுள்ள கல்வி வேண்டும். இரண்டு பயனுள்ள கல்வி இருக்கு. ரெண்டாவது சகிப்புத்தன்மை வேண்டும். ஆலிம்களுக்கும் வேண்டும், ஆலிமாக்களுக்கும் வேண்டும். இது ஆலிமாக்களை விட ஆலிம்களுக்கு தான் அதிகமா வேணும். நாங்களும் ஜும்மா மேடையில பேசுறோம். ஜும்மால பேசும்போது வட்டியை தாக்கி பேசுவான். முன்னால ஒரு வட்டி மூசா உட்கார்ந்து இருப்பான், அவன் சும்மா தான் இருப்பான். கூட உள்ளவன் என்ன செய்வான், ஏய் ஒட்டிய பார்த்தாண்டா அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு அப்படிம்பாங்க. கடைசியில என்ன செய்வாரு, இவர் வீட்டுக்கு போவாரு அலம்சா, அவன் அருவாளை தூக்கிட்டு வருவான். நடந்த கதை, ஒரு பள்ளிவாசல்ல ஒரு ஆளின் வட்டி சம்பந்தமாக பேசிவிட்டு மதியம் சாப்பிட்டு பள்ளிவாசல் வராண்டால படுத்து கிடக்கிறார். அந்த நிர்வாகியுடைய மகன் கத்தியோட வந்தான். வந்து தூங்கிட்டு இருக்கிற ஆளினுடைய கழுத்துல கத்திய வச்சுட்டான். சும்மா அறுத்தாலும் அறுத்திருப்பான். ஆடு மாடு அறுக்கிற தக்பீர் சொல்ற மாதிரி அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் இருக்காங்க. அவர் விழித்து கொண்டார். இருந்தாலும் கழுத்துல ஒரு நரம்பு, நல்ல நரம்பு அறுபட்டு விட்டது. வாயிலாம் ரத்த காடு. கடைசியில கொண்டு போய் அவருக்கு தையெல்லாம் போட்டு அப்புறம் பார்த்தா ஏற்கனவே அவர் மௌத்தா போனார். நடந்த கதை எங்க மாவட்டத்துல நடந்த கதையை நான் உறுதியாக சொல்கின்றேன். தமிழகத்தில் ஒரு பிரபலியமான ஆலிமுக்கு சொந்தக்காரர் அவர். அப்ப சத்தியத்தை நாம் எடுத்து வைக்கும் பொழுது சகிப்புத்தன்மை அவசியம். சகிப்புத்தன்மை பெண்களை விட ஆண்களுக்கு தான் அதிகமாக இருக்குது. அதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெண்களை நபிமார்களாக ஆக்கல. இந்த குறை பெண்களுக்கு உண்டு, இந்த ஆலிமாக்களுக்கு இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது. நம்மளெல்லாம் அல்லாஹ் நபி ஆக்கலையே. உங்களை நபி ஆக்கியிருந்தா வச்சுக்கிடுவோம். நீங்க தாவா செய்யும் போது எவனாச்சும் கள்ள தூக்கி இருந்தா நாசமா போயிடுவேன்றுவாங்க. பொதுவாக நியாயமான சாபம் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். அப்படிதானே? இத்தகி தகவத்தை மதுரும், அநீதம் செய்யப்பட்டவனின் பிரார்த்தனையை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். ஒரு ஆலிம் ஒரு நபி சாபம் விட்டார்னா அந்த நாடு உருப்படுமா? அந்த சமுதாயம் உருப்படுமா? அப்ப இன்னைக்கு நாமெல்லாம் வந்திருக்கவே மாட்டோம் பெண்கள் நபியா இருந்தா. அப்ப ஆண்களுக்கு தான் சகிப்புத்தன்மை உண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிஃபுக்கு போறாங்க, தாவா செய்யறாங்க, கல்லை கொண்டு எறிகிறாங்க. ரசூலுல்லாஹ் சாபம் விட்டாங்களா? இந்த ஊர் திருந்தவில்லை என்றாலும், இப்ப உள்ள மக்கள் திருந்தவில்லை என்றாலும் பின்னால் வர்றவங்க திருந்துவாங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, வந்துட்டாங்க. இன்னைக்கு லட்சக்கணக்கான முஸ்லிம்கள் தாயிஃப்ல வாழ்றாங்களே, ஆயிரக்கணக்கான பள்ளிவாசல் இருக்குல்ல. அங்க ஒரு பெண்ணு நபியா போயிருந்தான்னா அன்னைக்கு தோசையை புரட்டுற மாதிரி புரட்டிருப்பாங்க மலக்குமார்கள். அப்ப சகிப்புத்தன்மை வேண்டும். மூணாவது அனாத். அனாத்னா நிதானம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கல்ல, அல் அனாத்து மினல்லாஹி வல் அஜலத்து மினஷ் ஷைத்தான்.
நிதானமாக செயல்படுவது அல்லாஹ்வுடைய காரியம், அவசரப்படுவது மனிதனுடைய காரியம். அப்ப தாவா செய்கின்ற நேரத்துல ஆலிம்களுக்கும் ஆலிமாக்களுக்கும் நிதானம் அவசியம். ஆலிமாவாக இருக்கக்கூடிய நீங்கள் மாணவிகளுக்கு பாடம் நடத்துவீங்க. பாடம் நடத்தும் போது சில மாணவிகளுக்கு சொன்ன உடனே புரிஞ்சிடும், சில மாணவிகளுக்கு சொன்னாலும் புரியாது, எத்தனை தடவை சொன்னாலும் புரியாது. நிதானமா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அவர்களுக்கு பாடத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதையும் இந்த ஹிக்மத் அப்படிங்கிற வார்த்தை நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அருமையான ஆலிமாக்களே, உலகத்துல எத்தனையோ பணிகள் இருந்தாலும் கூட ஆசிரிய பணிதான் சிறந்த பணி. ஒரு ஆசிரியருடைய வகுப்பறையில தான் ஒரு மருத்துவர் உருவாகுகிறார், ஒரு இன்ஜினியர் உருவாகுகிறார், ஒரு ஜனாதிபதி உருவாகுகிறார். நீதிமன்றத்துல ஒரு டாக்டர் உருவாகிறது இல்லை. ஆனா வகுப்பறையில் தான் எல்லா துறைகளையும் கைதேர்ந்தவர்கள் அங்கே உருவாக்கப்படுகிறார்கள். அதுதான் தமிழ்ல சொல்லுவாங்க, ஆசிரிய பணி அறப்பணி, அதற்காக உன்னை அர்ப்பணி, கற்றல் இனிது கற்பித்தல் அதனிடம் இனிது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில, அபூதாவுதுல, திர்மிதியில சஹீஹான செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா, உங்களிலே மிகவும் சிறந்தவர் குர்ஆனை கற்றவர் அப்படின்னு ரசூலுல்லாஹ் நிப்பாட்டல, வ அல்லமா அதை கற்றுக் கொடுப்பவர். குர்ஆனை நான் படிச்சுட்டேன் அப்படின்னா அது போதாது, அது சிறந்தவர் அல்ல. அதை தான் கற்ற குர்ஆனை பிறருக்கும் யார் கற்றுக் கொடுக்கிறாரோ அவர்தான் சிறந்தவர். அன்னைக்கு பாளையங்கோட்டையில ஒரு பெரிய சர்ச், சர்ச் சுவர்ல அழகான வாசகங்கள்லாம் எழுதி போட்டிருப்பாங்க, அது படிப்பது உண்டு. அது ஒரு வாசகம் என்ன அப்படின்னா, நீ கற்க வேண்டுமா நீ கற்றுக்கொடு. அழகான வாசகம், நீ கற்க வேண்டுமா நீ கற்றதை மற்றவர்களுக்கு கற்றுக்கொடு. இப்ப குர்ஆன்ல ஒரு ஆயத்தை நம்ம படிச்சுட்டோம், நமக்கு மட்டும் போது நாம நினைக்க கூடாது. சுயநலம் இஸ்லாத்தில் கூடவே கூடாது. பொது நலத்தோடு நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதுல பொது நலம்னு ஃபேனே வந்துருச்சு, போன கரண்டே வருது. சுயநலத்தோடு வாழ்ந்தால் எனக்கு ஃபேன் போதும் அப்படின்னா எனக்கு இல்லாம போயிடும். அப்ப பொது நலத்தோடு நாம் வாழ வேண்டும். அதை ரசூலுல்லாஹ் அன்னைக்கே கற்றுக் கொடுத்தார்கள். எனக்கு முன்னால் பேசிய நூருதீன் ஹஜரத் அவர்கள் ஒரு சம்பவத்தை குறிப்பிட்டார்கள். அது வந்து எங்க வருது அப்படின்னா புகாரியில, முஸ்லீம்ல போன்ற நூல்கள்ல சஹீஹான செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் வீட்டை விட்டு வெளியே வராங்க, மஸ்ஜித் நபவிக்கு போறாங்க. ரெண்டு ஹல்காவா உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதான் அன்னைக்கு அவங்க ஹல்கா ஹல்காம்பாங்க. ஹல்காவா உட்கார்ந்தா வட்டமா உட்கார்றது, வட்டமா உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதுல ஒரு சாரார் என்ன செய்யறாங்க அப்படின்னா, யக்ரஊனல் குர்ஆன, அவர்களில் ஒரு சாரார் குர்ஆனை ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள். மற்றொரு சாரார் என்ன செய்யறாங்க அப்படின்னா, யத்தஅல்லமூன வ யுஅல்லிமூன, கற்றுக்கொள்கிறார்கள், கற்றுக் கொடுக்கிறார்கள், கற்றுக் கொள்கிறார்கள், பிறருக்கு கற்றுக் கொடுத்து கொண்டு கொண்டும் இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் ரெண்டு பேரையும் பார்த்து சொன்னாங்க, குல்லுன் அலா கைர், இந்த ரெண்டு பேருமே நன்மையை தான் செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, ஹாவுலாயி யக்ரஊனல் குர்ஆன, இவர்கள் குர்ஆனை ஓதுகிறார்கள். வயதுக்கூன அல்லாஹ, குர்ஆனை ஓதி முடிச்ச பின்னால அல்லாஹ் என்ன செய்றாங்க, துஆ செய்றாங்க. ஃபஇன்ஷா அஅதாஹும் வஇன்ஷா மனஅஹும், அல்லாஹ் நாடினால் இவர்கள் கேட்டதை கொடுப்பான், அது கொடுக்காமல் தடுத்து விடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு வராங்க. இந்த ஹல்காவுக்கு வந்தாங்க. வஹாவுலாயி யதஅல்லமூன வயுஅல்லிமூன், கல்வியை கற்றுக்கொள்கிறார்கள், பிறருக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு, வஇன்னமா புஇஸ்து முஅல்லிமா, நானும் ஒரு ஆசிரியர் தான். இந்த ஆசிரியர்ங்கிற வார்த்தை இருக்குத, நீங்க பெரும்பாலான பல்கலைக்கழகத்திலையும் பாருங்களேன், ஆண்களுக்கு ஆசிரியர் போடுவாங்க, பெண்களுக்கு ஆசிரியை போடுவாங்க. ஆனா தமிழ் இலக்கணத்துல வந்து ஆசிரியைங்கிற வார்த்தையே கிடையாது. நீங்க தமிழ் அறிஞர்கள்ட்ட போய் கேட்டு பாருங்களேன், மதரசாக்களையும் அப்படிதான் போடுறாங்க. ஆண்களுக்கு ஆசிரியர் போடுவாங்க, பெண்களுக்கு ஆசிரியை. ஆசிரியைங்கிற வார்த்தை தமிழ்ல கிடையவே கிடையாது. இன்சான்ங்கிற வார்த்தை இப்படி ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவான ஒரு வார்த்தையோ, அவர் ஆசிரியர்ங்கிற வார்த்தை ஆணையும் எடுத்துக்கொள்ளும் பெண்ணையும் எடுத்துக்கொள்ளும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வ இன்னமா புஇஸ்து முஅல்லிமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபஜலஸ மஅஹும், எங்கே கல்வியை போதிக்கப்படுகிறதோ அந்த சபையிலே அமர்ந்து விட்டார்கள். இன்னைக்கு உலகத்துல நம்ம பார்க்கிறோம், ஒரு பள்ளிவாசல்ல நூறு பேர் தொழுதாங்கன்னா அதுல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஆபிதங்கள் தான், ஒரு சதவீதம் தான் ஆலிம் இருப்பார். ஆபித்னா என்ன அர்த்தம்? சட்டத்திட்டங்கள் தெரியாமல் ஒரு வணக்கத்தை செய்பவர். ஆலிம்னா என்ன அர்த்தம்? சட்டத்தை அறிந்து வணக்கத்தை செய்பவர். உதாரணத்துக்கு சொல்வதா இருந்தா, சில பேர் பள்ளிவாசல தொழுகிறாங்க. இந்த பெண்கள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம கணவன்மாரெல்லாம் போய் அழகா தொழுதுட்டு வராங்கன்னு. அல்லாஹ்வுடைய கிருபையினால அப்படியே தொழுகட்டு வேணாங்கிற. ஒரு பள்ளிவாசல நான் கண்ணால பார்த்தேன், ஒரு பெரிய ஜுப்பா, ஒரு பெரிய தாடி, அந்த அவர் சொன்னாருல்ல தொப்பி தாடின்னு, அந்த மாதிரி ஒருத்தர் தொழுகிட்டு இருக்கிறார். போன் அடிக்குது, கையில எடுத்து தொழுகிட்டு இருக்கிறான், அப்புறமா பேசுறேன். எப்போ தொழுதுட்டு இருக்கும் போதே பேசுறாரு. நான் தான் பார்த்தேன்னா பல பேர் பல பள்ளிவாசல அவரை பார்த்திருக்கிறாங்க. நீ என்னத்தை தொழுது கிழிக்க, உன் தொழுகை எல்லாம் ஏத்துக்கிறவானா?
அவர் இந்த தராவியில வந்து பெண்கள் கூட்டம் இப்ப அதிகமா வர ஆரம்பிச்சிட்டு, ஆண்கள்லாம் பத்து பேர் தான், பெண்கள் தொண்ணூறு பேர் நிற்கிறாங்க. அது தொண்ணூறு பேர்ல எல்லாருமே தயவு தப்பா நினைக்காதீங்க, எல்லா சேலையும் நகையும் காட்ட தான் வந்து பெரும்பாலும். போயிட்டு வந்தவங்க நம்மகிட்ட சொல்றாங்களே, அதுல ஒரு அம்மா என்ன செஞ்சிருக்கு தெரியுமா? தொழுவும் போது முக்காட கலத்திருக்கு, திறந்த போகிறதால கொண்டு தொழுது இருக்கு, முக்காடு இல்லாமே தொழுது இருக்கு. வேர்க்குதான் அந்த அம்மாவுக்கு. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? லா யக்பலுல்லாஹு ஸலாத்த ஹாயிலி இல்லா பிஹிமாரி. முக்காடு இல்லாமல் பருவ வயதை அடைந்த பெண்களின் தொழுகையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஒரு முடி வெளியே தெரிஞ்சாலோ அந்த தொழுகை மக்பூல் அல்ல பெண்களுக்கு. ஆண்களுக்கு தலையை மறைக்கிற அவசியம் கிடையாது. எங்களுக்கு மாபையில சுரத்தி ஒரு ருக்குபா, தொப்புல இருந்து முட்டுக்கால் வரைக்கும் தான். நீங்க முகத்தையும் உள்ளங்கையையும் பாதங்களையும் தவிர மற்ற பகுதிகளை கட்டாயமாக மறைத்தே ஆக வேண்டும். எதற்காண்டி சொல்றோம் அப்படின்னா, இல்மு இல்லாம இபாதத்து செய்தால் இது போன்ற பின்விளைவுகள் வரத்தான் செய்யும். அவ அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த கூட்டத்தை விட குர்ஆனை மட்டும் ஓதிக்கிட்டே இருக்கிறாங்களே அவங்க என்னைக்கு குர்ஆனை விளங்க விளங்கி ஓத வேண்டும், அதுக்கு கல்வி அவசியம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆன்ல பல இடங்கள்ல ரசூலை பற்றி சொல்லும் பொழுது வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா, இந்த நபியாகிறவர் ஒரு ஆசிரியராக வந்தார், கிதாபை கற்றுக் கொடுத்தார், ஹிக்மத்தை கற்றுக் கொடுத்தார் என்று பல இடங்களிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். அருமையான ஆச ஆலிமாக்களே, உலகத்துல சிறந்த இடம் என்ன தெரியுமா? ரெண்டு இடம் தான் இருக்கு. முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் சிறந்த இடங்கள் ரெண்டு தான். ஒன்று தாயின் கருவறை, இரண்டாவது ஆசிரியரின் வகுப்பறை. ஒன்று தாயின் கருவறை, வெளியே வந்துட்டோம், உள்ள திரும்ப போகவே முடியாது. ரெண்டாவது என்ன அப்படின்னா ஆசிரியரின் வகுப்பறை. ஆசிரியரின் வகுப்பறை இருக்குத, தொட்டியில் இருந்து சுடுகாடு வரையிலும் இறக்குற வரைக்கும் நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கலாம். எதையாவது ஒன்றை நாம் என்ன செய்யலாம் அப்படின்னா படித்துக் கொண்டே இருக்கலாம். கருவறையில் தான் மனிதன் உயிரை பெறுகிறார். ஆனால் ஆசிரியரின் வகுப்பறையில் மனிதன் அறிவை பெறுகிறார். அறிவுதான் நமக்கு முக்கியம். அறிவை கொண்டுதான் அல்லாஹ் மற்ற ஜீவராசிகளை விட நம்மை சிறப்பாக்கி வைத்திருக்கிறார் என்பதை அல் குர்ஆனிலும் அல் ஹதீஸிலும் தெளிவாக நம்மால் காண முடிகின்றது. கருவறையில குழந்தை கர்ப்பமானவுடன் ஒரு தாய் என்ன செய்கின்றார்? தனக்கு ருசியான உணவுகளை எல்லாம் ஒதுக்கி வைத்து குழந்தை நல்ல விதமாக வளர வேண்டும் என்பதற்காக அவள் மருத்துவர்கள் எதை சாப்பிட சொல்கிறார்களோ அது தனக்கு பிடிக்காத ஒரு உணவாக இருந்தாலும் அதைத்தான் அந்த பெண் சாப்பிடுகின்றார். அதே நேரத்துல கருவறையில் குழந்தை இருக்கும் பொழுது நல்ல உணவை சாப்பிடுவதை போன்று நல்ல எண்ணங்களை நாம் உருவாக்க வேண்டும். அதிகமாக குர்ஆனை நாம் ஓத வேண்டும்.
சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை நாம் படிக்க வேண்டும். யூதர்கள் இருக்கிறாங்களே, உலகத்திலே கணக்கில் அவர்கள் தான் தலை சிறந்தவர்கள். கணக்கு இருக்கிற கணக்கு, இந்த கணக்குல வந்து அவங்க தான் தலை சிறந்தவர்கள். ஒரு அமெரிக்காவை சார்ந்த ஒரு அறிஞர் என்ன செய்றார் அப்படின்னா, யூதர்கள் இவ்வளவு பெரிய அறிவாளியா இருக்கிறாங்களே, அதுக்கு என்ன காரணம்? அதை அறிந்து வருவதற்காக யூதர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதியில போய் அவர் தங்குகின்றார். அந்த யூதர்கள் என்ன செய்வாங்கன்னா, தன்னுடைய மனைவியோ தன்னுடைய சகோதரியோ தன்னுடைய மகளோ கர்ப்பமாகிவிட்டால் ஒரு கணக்கை போட்டு கையில கொடுத்துருவாங்க. இந்த கணக்குக்கு நீ விடையை கண்டுபிடி அப்படின்னு. கஷ்டமான கணக்கு. இந்த அம்மா என்ன செய்யும், ஒன்பது மாதங்கள் கர்ப்பம். அந்த ஒன்பது மாதங்களும் அந்த கணக்கோடு தான் போராடி கொண்டே இருப்பார். குழந்தையும் பிறந்துடும், ஆன்சரே தெரியாம போயிடும். அந்த பெண்ணுடைய சிந்தனை அனைத்தும் அந்த கணக்குக்கு விடையை கண்டுபிடிப்பதிலேயே இருக்கின்ற காரணத்தினால் அதனுடைய தாக்கம் குழந்தைக்கும் ஏற்பட்டு அந்த குழந்தையும் கணிதவியல் வல்லுநராக இந்த உலகத்தில் வாழ்கிறது என்பதாக அந்த அறிஞர் சொல்லி காட்டுகின்றார். இயல், இயல், இசை, நாடகம், ஆடை, கலாச்சாரம். இன்னைக்கு பெண்கள் வந்து மோசமான ஆடைகள்லாம் அணிகிறாங்களே, அதெல்லாம் யாருடைய கண்டுபிடிப்பு அப்படின்னா யூதர்களின் கண்டுபிடிப்பு தான். இன்னைக்கு குழந்தைகள் வீட்டுல வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தவொடனே டிவியில போட்டு கண்ட கண்ட காட்சிகள் எல்லாம் பாக்குறாங்களே, அதையும் அவர்கள் ஒளிபரப்புவது இந்த யூத சமுதாயம் தான். ஆனா அவர்கள் வாழக்கூடிய பகுதிகளில் அதை ஒளிபரப்ப மாட்டாங்க. சுயநலவாதிகள், தாம் பிள்ளைகள் கெடக்கூடாது, மற்றவன் பிள்ளைகள்லாம் கெட்டு நாசமா போடும் அப்படின்னு அவங்க நினைக்கக்கூடியவர்கள். அதனால ஒரு தாயினுடைய கருவறையில் ஒரு குழந்தை தரித்து விட்டால் அவர்கள் குர்ஆனை அதிகமாக ஓத வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றார், இன்ன சம்அ வல் பஸர வல் ஃபுஆத குல்லுன் உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா. பதினேழாவது அத்தியாயம் முப்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றார். அதாவது செவி.